கலையரசன் மாதிரி ஆளுங்க, இல்லை கமருதீன் மாதிரி ஆளுங்க, எஃப்ஜே மாதிரி ஆளுங்க எல்லாரையும் எப்போ உள்ளே போட்டிங்களோ அப்பயும் உங்கள் மரியாதை போயிடுச்சு. அதுக்கப்புறம் இதில் நீங்கள் பார்வை மட்டும் வந்து குத்தம் சொல்ல முடியாதுன்னு ஒன்று இருக்குது. நீங்கள் எப்படிப்பட்ட கண்டஸ்டன்ஸை உள்ளே போட்டாலும் நான் உங்க கூட கேம் ஆடுவேன், இல்லை எனக்கான கேமை நான் எப்படி ப்ரூஃப் பண்ணணும், இல்லை என்ன நான் அந்த கேமில் என்னவா காட்டிக்கணுன்றதை நான் தான் டிசைட் பண்ணுவேன்னும் போது திவா எவ்வளோ கான்ட்ரவர்ஷியல் கண்டஸ்டண்ட்டாக திவாகர் உள்ளே வந்தாரோ அந்த அளவுக்கு அவர் இப்போ எவிக்ட் ஆகி போனாலுமே அவர் ஒரு ஹீரோ மெட்டீரியலாக கொண்டாட அவருக்கான ஒரு ஃபேன்ஸ் இருக்காங்க. ஏன் இன்னைக்கு அந்த என்ன கோர்ட் டாஸ்க்லேயுமே ஆதிரை வினோத்துக்கான விஷயங்கள் திவாகரை வச்சு தான் உள்ளே வருது. நீங்கள் அவர் வெளில போனதுக்கு அப்புறமே வந்து வாட்டர் மெலன்னு ஒரு தர்பூசணி அப்படின்ற மாதிரி தான் போன வாரம் அந்த நெக்லஸ் டாஸ்க்குமே பேர் வச்சிங்க அப்படின்னு சொல்லும்போது, ஸோ அவர் வந்து பிக் பாஸ் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அவர் கூட ஒரு கேமை வந்து பாரு ஃபர்ஸ்ட் 2 வீக்ஸில் ஆடினதோ இல்லை பாரு திவாகர் சேர்ந்து ஆடின கேம் வந்து ஆடியன்ஸ் கிட்ட ரீச் ஆயிருக்கா அப்படின்னு சொல்லும்போது, நான் எந்த சூழ்நிலையிலையும் நான் நானாக தான் இருப்பேன், இல்லை எனக்கு என்ன தோணுதோ அதை தான் நான் செய்வேன், சரி தப்புங்கிறது வந்து நான் யோசிச்சுக்கிறேன், நீங்கள் என்ன ஜட்ஜ் பண்ணாதீங்கன்ற இடத்துல அவ ஒரு காட்டாற்று வெள்ளம், அவளை கண்ட்ரோல்லாம் பண்ண முடியாது. ஸோ இந்த மைக் விஷயங்களுமே மைக் வந்து கழட்டி வச்சுட்டு எவ்வளோ வாட்டி சொல்கிறது, நீங்கள் திருப்பி திருப்பி அதை செய்கிறீங்க, அதனால உங்களுக்கான பனிஷ்மெண்ட் இல்லை, உங்களால் மற்றவங்களுக்கான பனிஷ்மெண்ட்டுன்னு சொல்லி பிக் பாஸ் வந்து அந்த முட்டை எடுத்ததோ அந்த காஃபி டீ விஷயங்கள் எடுத்ததோ எல்லாமே பிக் பாஸும் திருப்பி பாரு கூட தான் கேம் ஆடுறாரு. அதுதான் உண்மை. நீங்கள் வந்து அவங்கள வார்ன் பண்ணணும்னா தனியாக கன்ஃபெஷன் ரூமில் கூப்பிட்டு வார்ன் பண்ணலாம். இல்லை உங்களுக்கு எவ்வளோ சொன்னாலும் அவங்க கேட்க மாட்டாங்க அடல்ட் காண்டி. ஏன்னா போன சீசன் விஷால்லாம் ரொம்ப அநியாயமாக தான் உள்ள மைக் நாடி கரெக்ட் வச்சுலாம் நடந்துருக்கும், நம்மளுக்கு காட்டலை, காட்டினா தானே நம்ம பேசுகிறோம். ஃபர்ஸ்ட் அப்படி யோசிங்களேன். அவங்க பண்ணலையான்னு கேட்டால் பண்ணுறாங்க, அவங்க பண்ணுறது எல்லாத்தையுமே நீங்கள் காட்டுறீங்களா, எல்லாத்தையுமே காட்டுறீங்களானா இல்லை, பாருது மட்டும்தான் காட்டுறீங்க. இதை தான் நான் முதல்ல இருந்து சொல்லிட்டுருக்கேன். பாரு விஷயங்களை மட்டும் ரான் ரியலாக ஏன் காட்டணும்? அதை எடிட் பண்ணணும்னா பண்ண முடியாதா? இல்லை அது கேமரா வந்து அந்த கேமரா ஆடியன்ஸ் கிட்டே ரீச் பண்ண விடாமல் பண்ண முடியாதுன்னா பண்ண முடியாதா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக பண்ண முடியும். சரி, இல்லை நீங்கள் அப்படிலாம் பண்ண வேணாம், அவங்களே வந்து உள்ளே கூப்பிட்டு வார்ன் பண்ணி கமருதினையும் வார்ன் பண்ணி பாருவையும் வார்ன் பண்ணி இதை அவாய்ட் பண்ண முடியாதான்னு கேட்டால் அதையும் உங்களால் பண்ண முடியும். அதெல்லாம் பண்ணாமல் நீங்கள் அதை ஒரு டிஆர்பிக்காக 2 நாளாக சொல்லிட்டே இருக்கும், 4 நாளாக சொல்லிட்டே இருக்கும். போன வாரத்துலேருந்து அதை இனிஷியேட் பண்ண இவங்க ஆரம்பிச்சிட்டாங்க. பாரு ரூல்ஸை மதிக்கல, ரூல்ஸை மதிக்கல ஒரு விஷயத்தை கொண்டு வந்துட்டாங்க. அதை வீக்கெண்டில் பட்டும் படாமல் சொன்னாங்க. இப்போ நீங்கள் வந்து மைக்கு கழட்டி வச்சுட்டு பேசுறீங்களேன்ற விஷயத்தை வீக்கெண்டில் கூட பொத்தம் போடுவா கூட சொல்லியிருக்கலாம், தனியாக சொல்லலை. ஏன்னா பார்வை அந்த விஷயம் எடுக்கும்போது கமருதீன் இமேஜும் டேமேஜ் ஆகும்னு உங்களுக்கு தெரியும். ஆனால் உங்களுக்கு என்னன்னா பார்வை மட்டும் டேமேஜ் பண்ணோம், கமருதீனை காப்பாற்றணும், ஏன்னா சேனல் ப்ராடக்ட் அப்படின்னு நீங்கள் ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறீங்க. அவன் என்ன பண்றா, நான் தப்புன்னா அவனும் தப்பு தானே அப்படின்னு இன்னைக்கு கூட லைவ்ல தான் சொல்றான். ஏன்னா இந்த மைக் விஷயங்கள் பனிஷ்மெண்ட்டாக எல்லாருக்கும் அந்த ஃபுட்டு போகும்போது ஏன் இந்த வீட்டில் இருக்கவங்களாம் என்ன தானே சொல்லுவானுங்க, கமருதீனும் தான் இதில் சம்மந்தப்பட்டிருக்கான், ஆனால் அவனை அவன் யாரும் கேட்க மாட்டாங்களே, என்ன மட்டும் தானே டார்கெட் பண்ணுவாளுங்க அப்படின்னும் போது இப்போ கூட ரம்யாலாம் டீ வேணும் காஃபி வேணும் பார்வால தான் அப்படின்னு சொல்லும்போது அமித்லாம் சொல்லும்போது கமருதீன் யாருமே கொஸ்டின் பண்ண மாட்டாங்க. ஸோ இந்த இடத்துல அவங்க ரெண்டு பேருமே போய் தான் மைக் கிட்ட சாரி கேட்டாலுமே பாருக்கு மட்டும் தான் கில்ட் இல்லை அப்படின்னு சொன்னா பாருவாச்சும் வந்து அட்லீஸ்ட் சாரி கேட்டு கொடுங்க, எங்களுக்காக அவங்க ஏன் கஷ்டப்பட்டு.